முன்னிலை உரை வழங்க கலாம் சமூக இலக்கியம் மற்றும் இயற்கை பாதுகாப்பு நிறுவனர் திரு கோ.இளங்கோவன் ஐயா அவர்களை அழைக்கிறோம்.
தலைவர் கலைமாமணி முன்னாள் முனைவர் திரு முத்து அவர்கள் முத்து அவர்களுக்கும் மற்றும் இந்த விழாவின் நாயகன் Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkam கவிமணி திரு ராஜா அவர்களுக்கும் வரவேற்பு ஆற்றும் திரு பிரேம்குமார் பேராசிரியர் அவர்களுக்கும் முன்னிலை திரு ஞானமூர்த்தி அவர்களுக்கும் திரு அறிவுமணி அவர்களுக்கும் திரு ஏகாம்பரம் அவர்களுக்கும் மற்றும் சுரேஷ் அவர்களுக்கும் மற்றும் எங்களுடைய இயக்கத்தினுடைய தலைவர், துணைத் தலைவர், துணை செயலாளர் மற்றும் உறுப்பினர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு இராணுவத்தில் இருக்கின்ற திரு மோகன் அவர்களுக்கும் திரு சசிகுமார் அவர்களுக்கும் வருக வருக என்று வரவேற்கிறேன். பேசும்போதே சுருக்கமாக பேசணும்னு சொன்னாங்க. என் நான் இப்போ வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறேன் திரு ராஜாவுக்கு. இந்த அரசு வந்து எல்லை பாதுகாப்பு படை மற்றும் இராணுவத்துக்கு எந்த வித ஒரு இதுவும் செய்யலை. ஒரு அஞ்சு பர்சன்ட்டு பத்து பர்சன்ட் கூட செய்யலை. இந்த அரசாங்கம் வந்து செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்லிட்டு எதுவுமே செய்யாமல் இருக்குது. இடையில கூட நாங்கள் வந்து சிஎம் போய் பார்த்தோம் ஒரு பத்து நாள் மின்ட்டு. ஒரு எதிர்கட்சி தலைவருடைய சிவா எட்டுன்னு போய் இப்போ பார்த்தோம். அவர் நான் செய்கிறேன்னு சொல்லிக்கிறாரு. ஆனால் இருந்தாலும் இப்போ ராஜாவுக்கிட்ட நான் இந்த கோரிக்கை வைக்கிறேன். என்னன்னு சொன்னாக்கா, இந்த இராணுவத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ஒரு இருபது வருஷம் இருபத்தி ரெண்டு வருஷம் வேலையை முடிச்சுட்டு வந்துடுறாங்க. வந்து இங்கே வந்து என்ன செய்கிறாங்கன்னா ஒரு செக்யூரிட்டி, ஒரு வார்டனு, ஒரு இது மாதிரி தான் பார்க்குறாங்க. ஆனால் இவங்களுக்கு என்ன நினச்சின்னு வராங்கன்னா, நம்ம வந்து பாண்டிச்சேரியில் நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஆஃபீஸில் ஒரு வேலை கொடுப்பாங்க, ஒரு இது கொடுப்பாங்க, ஒரு மூணு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் ஏதாவது கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சி தான் வந்தாங்க. ஆனால் யாருமே இது வந்து இந்த அரசாங்கம் செய்யவே இல்லை. இந்த ராஜாவுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய கடமை என்னன்னாக்கா, இந்த அரசுக்கு நீங்கள் போராடி இந்த எல்லை பாதுகாப்பு படையும் மற்றும் இராணுவத்துக்கும் நீங்கள் வந்து இந்த இது வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கலாம் சமூக இலக்கியம் மற்றும் இயற்கை பாதுகாப்பு நிறுவனர் திரு கோ.இளங்கோவன் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்து காந்தி மக்கள் இயக்கம் நிறுவனர் திரு வேணு ஞானமூர்த்தி ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.